அஜித் குமார் திரைப்படத்தில் நடித்த ஜெயலலிதா என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். தலைப்பை பார்த்துவிட்டு டே லூசு பயலே, அஜித் குமாருடன் எப்போதுடா ஜெயலலிதா அம்மா நடிச்சாங்கன்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. இது நம்மளோட புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா இல்ல, இது வேற ஜெயலலிதா. அதாவது ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலத்தில் பிரபலமான நாடக நடிகை இவர். இவரும் இவரது சகோதரியும் 100க்கும் மேற்பட்ட நாடகங்களில் நடித்துள்ளனர். 1000 மேடைகளை கண்டுள்ளனர். தெலுங்கு படங்களில் கவர்ச்சியாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து வந்த ஜெயலலிதா தமிழில் அஜித் நடித்த அவள் வருவாளா, கமல் நடித்த இந்திரன் சந்திரன் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். உப்பு, பூவினு, பூந்தென்னல், தீக்காற்று, பொண்ணு விருத்தம், துவான தும்பிகள், இஸ்பெல்லா, ஒரு முத்தச்சி கதா, வைசாலி, இங்குலா பின்றே பத்ரி, ஈனம் தெற்றாத காற்று.